திருச்சியில் இருந்து அமெரிக்காவில் உள்ள பெண்ணுக்கு கொலை மிரட்டல் விடுத்த நபரை போலீசார் கைது செய்தனர். சென்னையில் உள்ள அமெரிக்க தூதரகம் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தது. அதில் தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவர் அமெரிக்காவைச் சேர்ந்த பெண்ணை இணையதளத்தில் பின்தொடர்ந்து பாலியல் துன்புறுத்தல் செய்து வருவதாகவும் ஆபாச புகைப்படங்களை அனுப்பி கொலை மிரட்டல் மற்றும் பணம் கேட்டு மிரட்டுவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து திருச்சியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதாகும் கிஃப்ட் ஜேசுபாலன் செல்வநாயகம் என்பவரை போலீசார் கைது செய்து லேப்டாப் மற்றும் செல்போன்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.
சென்னையில் குற்ற சம்பவங்களும் குட்கா புழக்கமும் குறைந்துள்ளது என சென்னை பெருநகர காவல் ஆணையர் அருண் தெரிவித்துள்ளார். சென்னை வேப்பேரியில் உள்ள காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஹரியானா மாநிலத்தில் நடைபெற்ற காவலர்களுக்கான அகில இந்திய குதிரையேற்ற போட்டியில் வெற்றி பெற்ற காவலர்களை பாராட்டி சான்றிதழ் அளித்த அவர், சென்னை மாநகராட்சி அதிகாரிகளுடன் இணைந்து பள்ளி கல்லூரிகள் அருகே விற்கப்படும் குட்கா மற்றும் போதைப் பொருட்களை தொடர்ந்து கண்காணித்து தடுத்து வருவதாக
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
பேட்டியளித்தார்.
வக்பு திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து பள்ளிவாசலில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. சிவகங்கை தலைமை பள்ளிவாசலான வாலஜா நவாப் ஜும்ஹா பள்ளிவாசலில் மத்திய அரசின் வக்பு திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டுள்ளது. மேலும் பள்ளிவாசலில் இஸ்லாமியர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து தொழுகையில் ஈடுபட்டனர்.